தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியோடைய கடைக்கண் பார்வையினால உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வார ராசி பலன். ஒவ்வொரு வாரமும் இந்த ராசி பலன் நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். பன்னெண்டு ராசிகளும் இந்த வாரத்தில் எந்த விதத்தில் அலாட்டாக இருக்கணும், எந்த விதத்தில் லக்கா நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வாரத்தையும் எங்களுக்கு சிறப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற என் சகோதர சகோதரிகள், நண்பர்கள், உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய ஆனந்தமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் மீண்டும் ஒரு தடவை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். இந்த வாரம் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரை, அதாவது ஆவணி மாதம் இரண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரை இந்த காலம் எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னதாக இந்த வாரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க விரும்பணும். நம்ம லைஃப்பில் நம்மளை யாருமே கண்டுக்காம இருக்காங்களோ, நம்மளை யாருமே பார்க்காம இருக்காங்களோ, நம்மளை யாருமே தெரிஞ்சிக்காம இருக்காங்களோ அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இல்லைங்க. கடவுள் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். நமக்கு ஜாதக ரீதியாக எத்தனை சிரமங்கள் வந்தாலும், நம்மளுடைய செயல் ரீதியாக எத்தனை கவலைகள் வந்தாலும், கடவுள் என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு இந்த பட்டத்துக்கு ஒரு நூல் மாதிரி ஒரு நூலை நமக்கு கொடுத்து காப்பாத்துறார். எதையோ ஒரு காப்பாற்றக்கூடிய விஷயம் கடவுளால் மட்டும்தான் நடக்கிறது. பெரிய இடர்பாடான ஒரு விஷயத்திலிருந்தும் நாம திடீர்னு எஸ்கேப் ஆயிடுவோம். ஆனா கடவுள் என்ன பண்ணுவார்னா நிறைய இன்டிமேஷனை கொடுப்பார். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம மனசுக்கே ஒரு விஷயம் தெரியும், இது தப்பு சரி அப்படின்னு. தப்பு சரின்னு தெரிஞ்ச பிறகுதான் நாம் அந்த இடத்துக்குள்ளே போவோம். தப்புன்னு தெரிஞ்ச பிறகும் சரி அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே நம்ம அதை ட்ரை பண்ணாமல் இருந்தோம்னா நமக்கு எந்த விதத்திலையும் மைனஸ் வராது. சொல்லுவாங்க இல்லையா, விதி விடாதே ட்ரை பண்ண வைக்கும். அப்போ நாம் பண்ணுற இந்த விதியை பகவான் பார்ப்பார். ஆடா ஆடா ஆடா, இவன் சொன்னான் கேட்க மாட்டேங்கிறான், இவனை இந்த விதியும் விட மாட்டேங்குது, இருந்தாலும் நம்ம மேலே இந்த பையன் பக்தி வச்சிருக்கானே, இந்த பொண்ணு நம்ம மேலே பக்தி வச்சிருக்கே, அதுக்காக இந்த பொண்ணை காப்பாற்றுவோம், இந்த பையனை காப்பாற்றுவோம்னு சுவாமி என்ன பண்ணுவார்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு உதவி செய்வார். அதான் மனுஷா வந்து தெய்வ ரூபம்.
தெய்வம் என்ன பண்ணும்? மனுஷ ரூபத்தில் வருவான். தெய்வம் மனுஷ ரூபத்தில் வருவாங்க. அப்போ அந்த மனுஷால நம்ம தெய்வமாக பார்க்கணும். யாராவது ஒருத்தவன் நமக்கு வராங்க ஒரு ஹெல்ப்னா அவங்கள அலட்சியப்படுத்தக்கூடாது. என்னைக்கே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்கோ, இந்த உலகத்தில் நமக்கு எந்த கெட்டதும் வராமல் இருக்கிறதுக்கு நாலு விஷயத்தை நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முதல் விஷயம், யாரையும் குறை கூறி சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னொருத்தவங்களை குறை கூறக்கூடாது. அவங்க குடும்பத்தில் அவர் சரியில்லை, அவங்க அப்பா சரியில்லை, அவங்க அம்மா சரியில்லை, ஆத்தா சரியில்லை, பாட்டி சரியில்லை நாம சொல்லக்கூடாது. அவங்க குடும்பத்தில் அவன் சரியில்லைன்னா அது அவனுடைய விதி. நாம் ஒரு குடும்பத்தில் இருப்போம். நாம் என்ன பண்ணுவோம்னா இன்னொரு குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுவோம். இந்த விமர்சனம் செய்வதை முதல்ல தவிர்த்துக்கணும். நாம் ஒரு இடத்துல விமர்சனம் இன்னொருத்தவங்களை பற்றி பண்ணுறோம், அதுவும் அவங்க இல்லாத போது பண்ணுறோம்னா நம்மளை நாலு பேர் விமர்சனம் பண்ணுவார்கள்னு அர்த்தம். அப்போ அது ஒரு பாவக்கணக்கில் போய் சேருது. ஏன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு விமர்சனம் பண்ண போகிறதில்ல. யாரோ ஒருத்தவங்க சொன்ன ஒரு ஒரு தலைப்பட்ச ஒரு விஷயத்தை மட்டும் நினச்சிக்கிட்டு விமர்சனம் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சோகமாக ஒரு செய்தி சொல்கிறேன். என் குடும்பத்தில் எங்கள் சித்தப்பா எங்களுக்கு இப்படி இருக்காரு, எங்கள் சகோதரர் இப்படி இருக்காரு, எங்கள் அப்பா இப்படி இருக்காருன்னா உடனே நீங்கள் மனுஷனா ஐயா அந்த ஆளு எதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. இவன் ஏன் என்ன பண்ணியிருப்பான், அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாரு, நம்ம அதை யோசிக்க மாட்டோம். அப்போ என்ன ஆகிடும், அவங்கள நம்ம ஒருமையில கூட திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த உணர்ச்சி பொங்கிடும். அதுதான் தவறு. ஒன்று, அது ரெண்டு பக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு கருத்து சொல்லலாம், அது கூட தவறு தான். அது ஆனால் பிரச்சனையாக இருந்தால் தீர்வு சொல்லலாம். ஆனால் எதுவுமே தெரிஞ்சிக்காம ஒரு சாரார் சொன்ன ஒரு விஷயத்தை வச்சுட்டு இன்னொருத்தவங்க மேலே குற்றம் சாட்டக்கூடாது. இதுவும் பாவ கணக்கில் வரும். ரெண்டாவது விஷயம், ஒரு சில சிரமங்கள் வரும். சிரமங்கள் வரும் பொழுது அந்த சிரமம் யாரால வருதுன்னா நம்ம தெரிஞ்சே ஒரு பக்கத்துல போக ஆரம்பிப்போம். அது அதாவது இந்த கடன்னு சொல்லுவோம். கடன் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கடன் இருக்கு. நமக்கு வந்து ஒரு கடன் வந்து வாங்குறோம், நம்ம வளர்ச்சிக்காக கடன் வாங்கணும், அது நல்லா வளரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கே தெரியுது அடைக்க முடியாதுன்னு, ஆனால் ஒரு கடன் வாங்குவோம். அது மாதிரி வாங்கக்கூடாது. எண்ணம் சரியாக இருந்து தான் ரெண்டாவது விஷயத்துக்குள்ளே போகணும். முடியலன்னா அந்த பக்கம் திரும்பக்கூடாது. மூணாவது விஷயம், சந்தர்ப்பமே கிடைக்காது. நிறைய விஷயம் கதவுகள் மூடும். எந்த பக்கம் போனாலும் நமக்கு இடைஞ்சலாக இருக்கும். நம்ம நினைக்கிற விஷயத்தை செயல்படுத்த முடியாது.
அப்ப இந்த செயல்படுத்த முடியாது அப்படின்னும் போது அந்த இடத்துல நாம் என்ன பண்ணக்கூடாது, பின்வாங்கிடணும். வேண்டாம், கடவுள் ஏதோ ஒரு நல்லது சொல்றார், அந்த பக்கம் போகாதங்கிறார், வெளியில வர்றதுதானே நல்லது, அது அப்புறம் போய் அப்புறம் என்ன, அதில் நமக்கு நல்லது நடக்க போகுது. அதனால தான் ஆரம்பம் நல்லா தெரிஞ்சுட்டும் கடைசியில் என்ன பண்ணுவோம், கவுத்துரும் நம்ம லைஃப். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு எந்த விதத்துலேயும் இன்னொருத்தவங்களை கெட்டு போகணும்னு நாம் நினைக்கவே கூடாது. ஏதோ ஒரு ரூபத்தில் பேசிடுவோம், கோபத்தில் பேசிடுவோம், தாபத்தில் பேசிடுவோம், ஏதோ ஒரு விதத்தில் மனசு கேட்காது, வார்த்தையை விட்டுடும். உடனே மன்னிப்பு கேட்டுடுங்க. இன்னொருத்தவன் கெட்டு போகணும், இன்னொருத்தவனுக்கு அவனை அதை பாதிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு செய்கிற காரியங்கள் நம்மளை பல மடங்காக பாதிக்க வைக்கும். அவன் தான் அவன் அப்படி நினைக்கிறான் சார், அவன் நினைக்கட்டும், அவன் பாதிப்பை அவனே உணர்வான் ஒரு காலத்தில். நாம் நினைக்கக்கூடாது. இன்னொருத்தனுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, இன்னொருத்தனுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் ஒரு விஷயம் தொந்தரவாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம், அதே விஷயம் இன்னொருத்தனுக்கு தொந்தரவாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குப்பையை எடுத்து இன்னொருத்தவன் பக்கத்து வீட்டில் போடுவான். ஏன்னா குப்பை தானே, அது அவன் வீட்டு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு. அது பாவம், இந்த குப்பை பாவம். ஏன்னா தெரிஞ்சு தானே சரி, உன் வீட்டில் அந்த குப்பை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீல்ல. அப்போ இதுக்கு தண்டனை உடனே கிடைக்காது, பொறுத்து தண்டனை கிடைக்கும். அப்போ கர்மாவை நாம் சரியாக பார்க்கணும், அந்த கர்மாவை சரியாக பார்க்கணும். இதை நம்ம தொடர்ந்து சரி பண்ணாதான் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் ஆக முடியும். எல்லாரும் சக்ஸஸ் ஆகணும். நல்ல எண்ணங்கள் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, அதை என்னைக்கும் வளர்ச்சிக்காக பயன்படுத்துவோம். வாழ்த்துக்கள்.